தூய ஜோசப் தன்னார்வ தமிழ் மற்றும் கல்வி வளர்ச்சி மையம். Under IPC section under article 19(1)(c). நம்ம பல விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரவு நேர காணொலி ஷூட்டிங்கில் இருக்கும், படப்பிடிப்புல இருக்கும். நம்ம எப்பயுமே மேக்சிமம் காலையில தான் இருப்போம். இப்போதான் பள்ளி தொடங்கியிருக்கு. அதனால நம்மளுக்கு நேரங்கள் போதுமானதா இல்லை. அதனால இரவு நேரத்துல நம்ம படப்பிடிப்பை தொடங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம நிறைய பார்த்துட்டு வந்தோம். என்னென்ன அப்படின்னா, சட்டங்கள் எப்படி கையாளணும், அப்புறம் படிப்புனா என்ன, எதுக்காக படிக்கணும், எதுக்கு வேலை பார்க்கறதுக்கு தான் படிக்கணுமா அப்படின்ற பல விஷயங்கள் பார்த்துட்டோம். அந்த காணொலிலாம் நம்ம சேனல்ல இருக்கு. அதை தொடர்ந்து இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான காணொலி, நான் ரொம்ப நாளா போடணும் அப்படின்றது காத்துட்டு இருந்த ஒரு காணொலி என்ன அப்படின்னா, தமிழா ஆங்கிலமா, இது எது வாழ்க்கையோட வளர்ச்சிக்கு நம்மளுக்கு உதவியா இருக்கும் அப்படின்றத பத்தி ஒரு அழகான காணொலி. எப்பயும் இருக்கிற மாதிரியான பாட்காஸ்ட் ஃபார்மேட் தான். என்ன அப்படின்னா, கேள்வி பதில் இருக்கக்கூடிய ஃபார்மேட்டு. கேள்வி அங்க இருக்கு, ரெண்டு சைடுமே கேள்விகள் இருக்கு, பதில்கள் கலந்த மாதிரி நம்ம ஒரு பொதுவான கருத்தை பேச போறோம். ஆல்ரெடி தெரியும், 2009ஆம் ஆண்டு தமிழுக்கு செம்மொழி பட்டம் அரசாங்கத்தால அறிவிக்கப்பட்டது. தமிழ் மொழியோட வரலாறு மிக பழமையானது. எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குமரிகண்டத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நிறைய காப்பியங்கள் இருக்கு. அதுல முக்கியமா சொல்லணும்னா தொல்காப்பியம், ஆசிரியர் தொல்காப்பியர் ஆகச்சிறந்த தமிழோட தொன்மையை இன்னைக்கு நிலைநாட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நூல் அப்படின்னா அது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் தமிழோட பழமையை நிலைநாட்டிருக்கு. அதுக்கடுத்து வந்தோம் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை ஆண்டாங்க, அழிச்சாங்க அப்படின்றத நமக்கு அது தெரியும். அதே நேரத்துல வந்த ஆங்கிலேயர்களும் இத்தாலியர்களும் போர்த்துகீசியர்களும் தமிழை இவ்வாறு வளர்த்தார்கள். இதை பத்தி பாடங்கள் எல்லாம் மாணவர்களுக்கு எடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து தமிழ் வளர்ச்சி பாதையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு பழைய யுகத்துல இருந்தக்கூடிய தமிழ் வேற, அதுக்கடுத்து வீரமாமுனிவர் புரட்சிக்கு அப்புறையும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய புரட்சிக்கு அப்புறமும் இருந்த தமிழும் வேற. அதாவது கன்னி தமிழ் கன்னி தமிழா மாறுச்சு, நவீன தமிழா மாறுச்சு. அந்த மாதிரி தமிழ் தனது மொழிகளையும் எழுத்துக்களையும் உச்சரிப்புகளையும் மெருகேற்றிக் கொண்டே போய்கிட்டு இருந்துச்சு. அதோட இளமையை இன்னைக்கும் கட்டுக்காப்போட வச்சுக்கிட்டு இளமையான மொழினா தமிழ் மொழி தான். தன்னோட குழந்தைகளோட இந்த உலகத்துல இன்னும் நிலைத்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல ஆங்கிலம் இப்ப பெருசா பேசப்படுற ஒண்ணு, இங்கிலீஷ் படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு ஒண்ணு. அது ஏன்? நான் இதை பத்தி என்னுடைய பள்ளியிலும் பேசியிருந்தேன். ஆங்கிலம் எதற்காக வாழ்க்கைக்கு முக்கியத்துவப்படுத்துது, ஆங்கிலம் முக்கியமா இல்ல தமிழ் தான் முக்கியமா, எது முக்கியம் அப்படின்றத பத்தி ஒரு சின்ன காணொளி. இதுல கேள்விகள் அமைப்பிலையும் பதில்கள் அமைப்பிலையும் பொதுவான கருத்துக்களை பேச போறோம். அதே நேரத்துல இந்திய அரசியலமைப்பின் பால் 19(1)(a) கீழ் பேச்சுரிமை சட்டத்தின் கீழ் நான் சுதந்திரமாக என் கருத்துக்களை இணைய வழியில் பகிர்கின்றேன். அதனால இந்த காணொளி மீதுல மொழி வழக்குனாலும் சரி அல்லது இழிவு வழக்கு எதுனாலும் சரி, அந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டால் நான் 19(1)(a) படி பேச்சுரிமையின் கீழ் நம்ம மொழிகளை பத்தி பேச போறோம். இந்த பாட்காஸ்டோட தலைப்பு தமிழா ஆங்கிலமா, வாழ்க்கையை எது வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும்.
கேள்விகள் இப்ப நம்ம சொல்ல போறோம். அதாவது கேள்விகள் ஆரம்பிச்சு பதில்கள் ஒன்று ஒன்றா சொல்ல போறோம். கேள்வி 1.
தமிழ் உலகிலேயே பழமையான மொழி என்று சொல்வார்கள். இதன் சிறப்பு என்ன?
சொல்ல போனோம் அப்படின்னா தமிழ் ஒரு மொழி கிடையாது, அது ஒரு பண்பாடு, அது ஒரு கலாச்சாரம். அதாவது ஆங்கிலம் மாதிரி சரியான உணர்வற்ற, அதாவது ஆங்கிலம் வந்து ஒரு மொழி தான், நம்ம அதை இழிவுபடுத்தக்கூடாது. அதே நேரத்துல தமிழை போல கலாச்சாரம் மிக்க ஒரு மொழி கிடையாது. நம்ம கலாச்சாரத்தை பத்தி தான் மற்றவங்க கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க. தமிழ் ஒரு கலாச்சார மொழி, பண்பாடு மிக்க மொழி. சங்க இலக்கிய காலம் முதல் இன்னைக்கு வரைக்கும் தனது வாழ்வியத்துல செல்வத்தோட இருக்கக்கூடிய மொழி. அது ஒரு இனத்தோட கலாச்சாரமா இருக்கு அப்படின்னா அது ஆகச்சிறந்த ஒரு அடையாளம். அதுதான் தமிழுக்கு பெருமை. ஒரு இனம் தமிழை தாய்மொழியாக கொண்டு, அதாவது தாய்மொழியாக கொண்டிருக்காங்க. ஆனா தாய்மொழியாக மட்டும் கொள்ளாம அதை கடவுளாகவும் அதை வச்சு பேர் வச்சுக்கிட்டு ஊர் வச்சுக்கிட்டும் இருக்க ஒரு இனம் அப்படின்னா அது ஒன்லி என்னது, அதாவது ஒரே ஒரு இனம் தமிழ் இனம் மட்டுமே. ஆகச்சிறந்த பெருமை இதுக்கு வந்துருச்சு. இதுக்கு மேல மிகச்சிறந்த பெருமை வந்து தமிழுக்கு தேவையில்லை. அது இவ்வளவு பெரிய பெருமை இருக்கிறது. இதுதான் நம்மளோட அடையாளம்.
ஆங்கிலம் இன்றைய காலத்தில் ஏன் அவசியமாகிவிட்டது?
அதாவது நம்ம 1900க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 1800கள் வச்சுக்குவோம், கிழக்கிந்திய கம்பெனி உள்ளக்க வந்தாங்க. அன்னைக்கு அவங்க பேசின இங்கிலீஷ் நம்மளுக்கு தெரியாதனால நம்ம அவைக்குள்ள இருந்தாலுமே அவங்க நம்ம ஆள போறாங்க அப்படின்ற விஷயம் தெரியாம அசால்ட்டா இருந்தோம். ஆனா அப்ப ஆங்கிலம் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா பல விஷயங்கள் மாற்றம் செஞ்சிருக்கலாம். இப்ப ஆங்கிலம் எது எதுக்கெல்லாம் அவசியமா இருக்கு அப்படின்னா வேலை, தொழில், தொழில்நுட்பம். இன்னைக்கு நம்ம தொழில்நுட்பத்தை தொடணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவைப்படுது? ஆங்கிலம் மிக அவசியமாகிறது. எடுத்தோன்னா யாருமே இப்ப போய் மின் விளக்கு அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. டியூப்லைட்டை தூக்கிட்டு வா, எல்இடி லைட்டை தூக்கிட்டு வா அப்படிதான் சொல்றோம். அதற்குன்னு ஆகச்சிறந்த தமிழ் பேர் இருக்கு. ஏன் நான் கூட அதிகமான வார்த்தைகள் ஆங்கிலத்தான் பயன்படுத்துறேன். தமிழை நம்மளாம் பயன்படுத்த தவறி விட்டோம். ஏன் அப்படி தவறி விட்டோம் அப்படின்னு கிடையாது. ஏன் அப்படின்னா எடுத்தோன்னே எல்லா வார்த்தைக்குமே வந்து டக்கு நம்மளுக்கு இங்கிலீஷ் நுழைஞ்சிருது. தமிழ் வந்து சுத்தமா வர மாட்டேங்குது. படிக்காதவன கூட போய் கேளுங்க, லைட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஈஸியா வந்துருது. அதே மாதிரி இது இங்கிலீஷ் படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம எங்க தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னா உலகத்தோட தொடர்பு கொள்ளலாம். தமிழ் வந்து நம்ம இனத்தோட தொடராத, நம்ம இனம் இல்லாம நம்ம சொசைட்டி, இந்த இப்ப சொசைட்டின்னு சொல்லிட்டு சமுதாயம்னு என்னால சொல்ல முடியும், சமுதாயம்னு எனக்கு சொல்ல தெரியும், ஆனா சொசைட்டின்னு தான் சொல்றேன். இப்படி ஈஸியா இங்கிலீஷ் வந்து புகுந்துருது. அதனாலதான். ஆனா இந்த காலத்துக்கு கட்டாயம் எது தேவை? ஆங்கிலம் தேவை,
தமிழும் ஆங்கிலமும் சேர்ந்து கற்றால் பயன் உண்டா?
கட்டாயம் உண்டு. அதாவது தமிழ் வந்து ஒரு வேர் போல வச்சுக்குவோம், சரிங்களா? நம்மளை பறக்க வைக்கக்கூடிய வேர். நம்ம பறக்கணும் அப்படின்னா எதுக்கு, அதுக்கு என்ன தேவை? ஆங்கிலம் தேவை. அதாவது சிறகடிக்க ஆங்கிலம் தேவை. தமிழ் நம்முடைய வாழ்வியல், வாழ்வியல் அப்படின்றது என்னன்னு தெரியும். ஆனா ஆங்கிலம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்வாதாரம்.
ஆங்கிலம் படிக்காம இன்னைக்கு ஒரு வேலையும் பார்க்க முடியாது. இப்ப நான் இங்கனக்குள்ளேயே நான் சுத்திக்கிட்டு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா என்னால என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இதே இது நான் நல்லா படிச்சு ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சா வெளிநாட்டுக்கு போய் என்னால வேலை பார்க்க முடியும். ஏன்? ஏன்னா ஆங்கிலம் உலகத்தோட தொடர்பு கொள்ள வைக்கும் என்ன. அப்ப நம்ம தமிழும் கத்திருக்கணும். அதே நேரத்துல தமிழை ஒருபோதும் விட்டுறக்கூடாது. இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, ஐசிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்க்கவங்களாம் எதை எண்ணிக்கிட்டாங்க, தமிழ் படம் வேணான்றாங்க. எதுக்குன்றேன் நான். ஆங்கிலம் கற்றுக் கொடுங்கள் உங்க குழந்தைகளுக்கு. அதே நேரத்துல தமிழை வெறுத்து தான் ஒரு மொழியை கத்துக்கணும் அப்படின்னா அப்பேற்பட்ட மொழியே தேவையில்லை. சரியா? ஆங்கிலத்தை தான் நான் கத்துக்கணும், தமிழை அறுத்துட்டு தமிழை வந்து விட்டுட்டு ஆங்கிலம் தான் கத்துக்கணும்னா இப்படிப்பட்ட மொழியும் தேவையில்லை. அதே போல இப்ப மும்மொழி கொள்கைன்னு ஒண்ணு வந்துச்சு. அதெல்லாம் அரசியல் காரணங்களை நான் பேச முடியாது. சரி, அடுத்த கேள்வி.
தமிழ் இலக்கியம் மனிதனின் வாழ்வை எவ்வாறு வழிநடத்துகிறது?
சங்க இலக்கியம் ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றத கரெக்டா நெறிமுறைப்படுத்தி அதற்கான சரியான ஒரு குடும்பம்னா எப்படி நடத்தணும், அதுவும் மரியாதை, இயற்கைக்கு என்ன மரியாதை கொடுக்க அப்படின்ற அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. ஒரு வாழ்க்கைனா என்ன அப்படின்றத எடுத்துக்காட்டா வச்சோம்னா திருக்குறள் வச்சுக்கலாமே. ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றத திருக்குறள் அழகா சொல்லுது. அதாவது அவருடைய ஒரு குறள்
தோன்றலின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
கூடிய ஒரு திருக்குறள் என்ன அப்படின்னா, ஒண்ணு, ஒரு துறையை நம்ம சார்ந்து போக போறோம் அப்படின்னா அந்த துறையை பத்தி அந்த துறையில வந்து நம்ம புகழோட இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த துறைக்கு போகக்கூடாது அப்படின்றது அவருடைய அந்த குறள். அப்ப அந்த குறள் எவ்வளவு அழகா மனிதன் நெறிப்படுத்துது. ஒரு அந்த அதுல வந்து முழு மனிதனுடைய வாழ்க்கையும் நெறிமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் உண்மையான சங்க இலக்கியம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. ஆனா அதை பின்பற்றுமா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். அடுத்த கேள்வி.
ஆங்கில இலக்கியம் வாழ்க்கையை எவ்வாறு தாக்குகிறது?
ஆங்கில இலக்கியம், அதாவது ஆங்கில இலக்கியம் மிக அருமையான இலக்கியங்கள். நான் தமிழ் இலக்கிய புத்தகம் வச்சிருக்கேன், அதே நேரத்துல ஆங்கில இலக்கியமே படிப்பேன். ஆங்கில இலக்கியத்துல எனக்கு பிடித்த ஒரு எழுத்தாளர்கள் அப்படின்னா வில்லியம் ஷேக்ஸ்பியர், அப்புறம் வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த். வில்லியம் ஷேக்ஸ்பியர் ஒரு கதைகள்லாம் சூப்பரா இருக்கும். அந்த டெம்பஸ்ட்னு ஒரு கதை நினைக்கிறேன், சூப்பரா இருக்கும் அவருடைய கதைகள். அதே நேரத்துல வேர்ட்ஸ்வொர்த் அவர் வந்து இயற்கையை பத்தி ரொம்ப அழகா பேசியிருப்பார். இயற்கையை புகழ்ந்து பேசுறது தான் அவரோட வேலையா இருக்கும். ரொம்ப அழகா இயற்கையை பத்தி பேசியிருப்பாரு. இவங்கெல்லாம் மனித உணர்வுகளை ஆழத்தை தொட்டிருக்காங்க. சரியா? இவங்க வந்து அதான் இதே சொல்ற மாதிரி நான் தமிழ் புத்தகம், நான் தமிழ் கவிதை எழுதுவேன். ஆனா நான் எழுதுனா இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும்தான் படிக்க முடியும். ஆனா அவர்கள் எழுதின புத்தகம் உலகம் ஃபுல்லா படிக்கப்படுது. சரிங்களா? அதான் ஆங்கிலம் வந்து உலகத்தோட தொடர்பு கொள்ள முடியும். தமிழ் அப்படி கிடையாது. தமிழ் வந்து நம்ம சமுதாயத்து கூட தொடர்பு கொள்ள முடியும். ஆனா ஆழமான தொடர்பு தமிழ் மொழியில இருக்கு. ஆங்கிலத்தை விட ஆழமான தொடர்பு தமிழ்ல இருக்கு. அடுத்த கேள்வி.
தமிழில் கம்பர், இளங்கோவடிகள் எழுதிய உலக இலக்கியத்துடன் ஒப்பிட முடியுமா?
அதாவது கண்டிப்பா ஒப்பிடலாம். ஒண்ணு சிலப்பதிகாரம், கம்பராமாயணம். சரியா? மனித நேயம், நீதியுணர்வு, தெய்வ நம்பிக்கை இதெல்லாம் இதுல இருக்கு. உலக இலக்கியத்தில் இதற்கு இணையானது அரிது. அதாவது ஒரு இலக்கிய புத்தகத்திலேயே எல்லாத்தையும் பத்தி பேச முடியுமானா பேச முடியாது. ஆனா இவங்க பேசியிருக்காங்க. நம்ம வேர்ட்ஸ்வொர்த், வில்லியம் ஷேக்ஸ்பியர்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு டாபிக் இருக்கு. இவங்க இதுலதான் சிறந்தவங்க அப்படின்னா அதுலதான் சிறந்தவங்க அவங்க. அப்ப அதை பத்தி எழுதியிருப்பாங்க. ஆனா கம்பரோ இளங்கோவடிகளோ அப்படி கிடையாது. மனித நேயம், ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னவங்க இவங்கெல்லாம். அதாவது ஆங்கில இலக்கியம் வேற ஒரு உணர்வு சைடு போகுது. தமிழ் இலக்கியம் வாழ்வியலும் வாழ்க்கையும் பத்தி முழுமையா இருக்கு. அவ்வளவுதான்.
இளங்கோவடிகள் யாரால் ஈர்க்கப்பட்டவர் எனலாம்?
அவர் தமிழ் நெஞ்சங்களால் ஈர்க்கப்பட்டவர். மனித நீதி, பெண் மரியாதை இதெல்லாம் முன்னேற்றினாங்க. அந்த சங்க காலத்துல பெண்களை தான் பார்ப்போம். வேத காலம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு. கிமு 1500கள்ல வந்து வேத காலம்னு ஆரம்பிச்சிச்சு. நல்லா பார்க்கலாம். வேத காலத்துல வந்து பெண்கள் அடிமைப்பட்டிருந்தனர். அதாவது இது வேத காலம்ன்றது ஃபுல்லா சொல்லிட முடியாது, ஏன்னா அது கார்பரேட் ஆக்ட் கீழே மாறும். அதனால அது வேத காலம் அப்படின்றது வந்து பெண்களை அடிமைப்படுத்தி ஆணாதிக்கத்தை பெரிதாக்குனாங்க. சரிங்களா? ஆனா அதே நேரத்துல சங்க காலத்தை எடுத்து போய் பார்த்தோம்னா சங்க காலத்துல பெண்கள் கல்வி கற்றனர். ஒரு அவையில தைரியமா போய் பெண் ஒரு மன்னனை பார்த்து எதிர்த்து பேச முடியும் அப்படின்னா அதுதான் சங்க காலம். அதாவது என் தமிழ் எனக்கு கொடுத்த முழு உரிமை. இன்னைக்கு அரசியலமைப்பு அதே உரிமையை கொடுக்குது. ஆனா அன்னைக்கு எந்த ஒரு அரசியலமைப்பும் இல்லாத நேரத்துல கண்ணகி பாண்டிய மன்னனோட அவையில சென்று பாண்டிய மன்னனை எதிர்த்து பேசினா அப்படின்னா அது தமிழ் கொடுத்த சுதந்திரம். இன்னைக்கு அரசியலமைப்பு தான் அந்த சுதந்திரத்தை கொடுக்குது. யாரோ எழுதி படைக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு அதுதான் நம்மளுக்கு கொடுக்குது. ஆனா அன்னைக்கு அரசியலமைப்புன்னு ஒண்ணு கிடையாது. தனக்கு நீதி கொடுத்தது யாரு? தமிழ் கொடுத்துச்சு. அப்ப பெண்களோட மரியாதை எங்க நின்றுருக்கு? சங்க காலத்துல நின்றுருக்கு, தமிழ் காலத்துல. அதே நேரத்துல இந்த ரிக்வேதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வேத காலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு மரியாதைன்னு ஒண்ணு கிடையாது. என்ன அவங்களுக்கான எந்த ஒரு உரிமைகளும் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியா அவங்களுக்கு எந்த அவையிலையும் பங்கேற்கிறதுக்கான உரிமை கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு படிக்கிற கூட உரிமை கிடையாது. ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும், ஆண்கள் மட்டும்தான் வேலை செய்யணும், இவங்களை வீட்டுக்குள்ளதான் அடிமையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பல சட்டங்களை வேதங்கள் கொடுத்துச்சு. சங்க இலக்கியம் அப்படி கொடுக்கல. சரி, இப்ப இதுல பார்த்தா வந்துதான் இளங்கோவடிகள் யாரா ஈர்க்கப்பட்டார்? தமிழ் நெஞ்சங்களின் மனதால் ஈர்க்கப்பட்டார். அதே நேரத்துல பெண் மரியாதை இதெல்லாம் முன்னேற்றி கொண்டு போனார்.
ஷேக்ஸ்பியர் ஏன் இத்தனை பிரபலமானார்?
ஷேக்ஸ்பியர், அதாவது வில்லியம் ஷேக்ஸ்பியர், அவரோட நாடகங்கள், அவரோட அந்த ப்ரோஸ் இருக்கு இல்லையா, அவரோட நாடகங்கள் ரொம்ப அழகா இருக்கும். அதெல்லாம் வந்து மனித மனதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். To be or not to be, இந்த கேள்வி எல்லா காலத்திற்கும் பொருந்தும் அப்படின்றத அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி.
தமிழ் பழமைவாதம், ஆங்கிலம் நவீனவாதம் என்று சிலர் சொல்கிறார்கள். அது சரியா?
இது வந்து சரியான ஒண்ணு கிடையாது. அதாவது நம்ம ஒரு மொழியை பத்தி பேச போறோம் அப்படின்னா, தமிழ்லாம் பழைய மொழி, இங்கிலீஷ் வந்து நவீன காலத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு மொழி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாது, தவறு அது. தமிழ் வந்து பழமையை தான் கத்துக் கொடுக்குது. அதை நம்ம என்ன சொல்ல முடியாது, தவறுன்னு சொல்ல முடியாது. ஆங்கிலம் புதுமையை தான் கத்துக் கொடுக்குது, அதுவும் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா ரெண்டும் இருந்தாதான் முழுமையான வாழ்வை நம்ம கத்துக்க முடியும். தமிழ் பழமையை கத்துக் கொடுக்குது, ஒழுக்கத்தையும் நெறிமுறையும். ஆங்கிலம் புதுமையை கத்து தருது. அதாவது கல்வி சார்ந்தும் சரி, வேற வேலை வாய்ப்புகள் சார்ந்தும் சரி, பேச்சு வழக்கு சார்ந்தும் சரி, இதெல்லாம் கத்துக் கொடுக்குது. ஆனா இது ரெண்டும் இல்லாம வாழ்க்கையை முழுமையாக்க முடியாது. ஒழுக்கமற்ற கல்வி ஒரு பயனற்ற கருவி அப்படின்னு நான் ஒரு வரி எழுதியிருப்பேன். அதாவது ஒழுக்கமற்ற கல்வி பயனற்ற கருவி அப்படின்னு. ஒழுக்கம் இல்லாத ஒருத்தவன்ட்ட கல்வின்ற ஒரு கருவி கொடுக்கப்படுது அப்படின்னா அது கடைசி வரைக்கும் யூஸ் இல்லாது, யூஸ்லெஸ் வெப்பன். சரிங்களா? அதான் அதை வந்து தமிழ் கற்றுக் கொடுத்துச்சு. ஆங்கிலம் அதே நேரத்துல பேச்சு வழக்கையும் அழகா கற்றுக் கொடுத்துச்சு. ரெண்டும் இல்லாம வாழ்க்கை முழுமையடையாது.
தமிழில் அறிவியல் தொழில்நுட்ப சொற்கள் உருவாக்க முடியாதா?
கட்டாயம் உருவாக்க முடியுமே. எப்படி தமிழ்ல அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த இது இல்லைன்னு சொல்றலாம். அதாவது கம்ப்யூட்டர் அப்படின்றதுக்கு இணையாக கணிப்பொறி அப்படின்றது ஒரு அழகான சொல் தெரியும்ல. அப்ப டிவி, அதாவது டெலிவிஷன் அப்படின்றதுக்கு ஒரு அழகான ஒரு சொல் அப்படின்னா தொலைக்காட்சி. என்ன மெயில், மெயில் அப்படின்றதுக்கு மின்னஞ்சல் அப்படின்ற அழகான தமிழ் சொற்கள் இருக்கு. தமிழ் சொற்கள் நிறைய இருக்குதான் செய்யுது, நாம தான் பயன்படுத்த மாட்டேங்கிறோம். இன்னும் நிறைய தமிழ் சொற்கள் சொல்லலாம், நிறைய இருக்கு. ஆனா நம்ம தான் என்ன பயன்படுத்துறோம், அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். இப்ப சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு சந்தாதாரர்கள்னு பேரு. சரிங்களா? இப்ப இந்த வீடியோ எல்லாரும் சந்தாதாரர் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தாதாரர் அப்படின்ற பேர் அவங்களுக்கு உண்டு. கேள்வி,
குமரிகண்டம் என்னும் கருத்து பற்றி உங்களுடைய எண்ணம்?
குமரிகண்டம். நான் இதுக்கு முன்னாடி குமரிகண்ட வரலாறை பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, குமரிகண்டம் அப்படின்ற ஒண்ணு பொய்யான விஷயங்களை பரப்பாதீங்க, அறிவியலுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை பரப்பாதீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் வந்துருச்சு. நான் சொல்லியிருந்தேன், அதாவது குமரிகண்டம் அப்படின்றது கதையல்ல, அது ஒரு உண்மை, நம்ம தமிழர்களுக்கான ஒரு பெருமை சின்னம். இன்னைக்கு குமரிகண்டம்னு கேட்டா யாருக்கு தெரிய மாட்டேங்குது. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டடியில் மன்னி அரசு இந்த மண்ணுலக பேரரசு. இந்த வரிகள் ஏதாவது ஒண்ணு புரியுதா? குமரிகண்டம் அப்படின்ற ஒரு நாடு இருந்திருக்கு, அதுல அரசியா இருந்தவள் தான் தமிழ். சரிங்களா? குமரிகண்டம் என்பது தமிழரின் மரபு, அது கதையல்ல, பெருமை சின்னம். இது நம்முடைய பண்பாடுக்கான ஒரு அடித்தளமா இருந்துச்சு. ஆராய்ச்சிகள் இதுக்கெல்லாம் கூறுது, பல கருத்துக்கள் இருக்கு. சரிங்களா? ஆனா அந்த கருத்தெல்லாம் மீறி 2020ஆம் ஆண்டு மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. குமரிகண்ட ஆய்வுக்கு நிதி ஒதுக்க சொல்லி இந்திய அரசாங்கத்துக்காக வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. வழக்கு அப்படியே தள்ளி போட்டு இன்னமும் அமைதியா கிடக்கு. ஆனா இந்த ஏதோ கிறிஸ்தான்
குமரிகண்டம் உண்மையா? அதற்கான ஆதாரம் இருக்கிறதா?
புராணங்கள், பழைய இலக்கியங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயில்களை போய் பார்ப்போமே, யாழி அப்படின்ற உருவம் தெரியும். மிகப்பெரிய யானை வடிவில இருக்கும், யானை மாதிரி இருக்கும், உடம்பு சிங்கமா இருக்கும், இல்ல முகம்தான் சிங்கமா இருக்கும் தெரியும். சிங்க முகம் கொண்டு அதுல யானை தும்பிக்கை இருக்கும், மிகப்பெரிய பற்கள் இருக்கும், யானையோட உடல் அமைப்பு கொண்டு இருக்கும். இது வந்து மிகப்பெரிய உருவமா இருந்துச்சு அப்படின்னு இலக்கியங்கள் சொல்லுது. அதே மாதிரி குமரிகண்டத்துல அது வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி குமரிகண்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலக்கியங்கள்ல பார்த்த அளவுக்கு குமரிகண்டத்துல வந்து பெண்கள் ராஜ்யம் இருந்திருக்கு, பெண்கள் தான் அரசியா இருந்திருக்காங்க அப்படின்றத சொல்லுது. அதே நேரத்துல ஒரு செல்வம் நிறைந்த இடம் அப்படின்னா குமரிகண்டம். அதாவது எல்லார்கிட்டையும் செல்வம் இருக்குமா, கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம், வீட்டுக்கு வந்த எல்லாருக்கும் விருந்தோம்பல் அளிக்கக்கூடிய அளவிற்கு செல்வம், அதாவது உணவுகள் அளிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய செல்வம் கொண்ட ஒரு நாடு குமரிகண்டம். அதற்கு வந்து லெமூரியா காண்டினேட் அப்படின்னு பெயர் சுட்டியிருந்தாங்க அறிஞர்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இலக்கியங்கள்ல அதற்கான ஆதாரங்கள் இருக்கு. அதான் குமரிகண்டம் அப்படின்றது ஒரு உண்மையா ஒரு கடை, அது வந்து கதை அல்ல. புராணங்கள், பழைய இலக்கியங்கள், கடலடி பாறைகள் அனைத்தும் இதன் சாட்சியாக நிற்கிறது. விஞ்ஞானமும் இதை ஆராய்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இதுக்கு எப்பதான் முடிவு வரும் தெரியல, ஆராய்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. அடுத்து போலாம்.
குமரிக்கண்டம் பற்றி தமிழ் இளைஞர் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்?
இளைஞர்களுக்கு மீதான ஃபர்ஸ்ட் தமிழ் விழிப்புணர்வு. தமிழை படிக்கின்ற விழிப்புணர்வே இல்லை. இந்த குமரிகண்டத்தோட ஆய்வு செய்ய போறோம். ஆனா தமிழ் இளைஞர்களுக்கு என்ன இது மூலியமா ஒரு இருக்கணும்னா, இதுதான் நம்மளோட அடையாளம், இதுதான் நம்மளோட பெருமை, இதெல்லாம் நம்மளுடைய மூதாதையர் பண்புகள். இதை புரிஞ்சு கொண்டு தமிழ் பெருமையை அவங்களும் உணரும், பரப்பவும் வேண்டும். இதுதான் ஒரு விஷயம். தமிழ் வந்து எல்லா திசையிலும் எளிதாக பரப்ப முடியும் அப்படின்னு ஒரு கட்டுக்கதைகள் இருக்கு. அப்படிலாம் கிடையாது.